அனௌன்ஸ்மெண்ட்டா சொல்ல போறாங்க வணக்கம் வெரி குட் மார்னிங் இன்னைக்கு ஒரு ரொம்ப முக்கியமான நாள் முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டா இன்னைக்கு நம்ம சொல்ல போறோம் லிடியன் நாதஸ்வரம் உலக அளவுக்கு தெரிஞ்ச ஒரு பெயர் நம்ம தமிழ்நாடு மட்டுமல்ல தமிழ் சினிமா மட்டுமல்ல அனைத்து மொழிகளையும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு கலைஞன் ரெண்டு வயசுல அவருடைய இசை பயணம் ஆரம்பிச்சு இசை பயிற்சி தொடங்கி கே எம் ஸ்கூல் ரஹ்மான் உடைய ஸ்கூல்ல அவர் பயிற்சி எடுத்து இன்னைக்கு உலக அளவில் நடந்த வேர்ல்டு பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற அவார்டும் வாங்கியிருக்காரு டூ தௌசண்ட் நைன்டீன்ல கிட்டத்தட்ட ஏழு கோடி பரிசு வாங்கி அந்த சிறுவனா நம்ம பார்த்துருப்போம் இப்ப நீண்ட இடைவெளிக்கு பிறகு பிரஸ் மோகன்லால் சாருடைய ஒரு படம் மலையாளத்துல இசையமைப்பாளரும் இசையமைச்சிருந்தாங்க இன்னைக்கு என்ன இந்த சந்திப்பு அப்படின்னு சொல்லப்போனா வேர்ல்டுலேயே இருக்கக்கூடிய பெஸ்ட் பர்ஃபாமரா இருக்கக்கூடிய பிள்ள மியூசிஷியன் ட்ரம்மர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு அழகான ஷோ நடத்த போறாங்க ஃபர்ஸ்ட் டைம் இன் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லலாம் அவங்கள நம்ம நேரில் கூட பார்க்க முடியாது அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை லிடியன் நமக்காக கொண்டு வராங்க லிடியனுக்காக அவங்களாம் வரப்போகிறாங்க அப்படிங்கிறத நினச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதுக்கு அவங்க அப்பா அவங்களும் பெரிய காரணமாக இருக்காங்க ஸோ இப்போ இதுக்கப்புறம் லிடியன் பேசலாம்னு நினைக்கிறேன் உங்களோட கேள்விகளும் லிடியன் கிட்டே கேட்கலாம் ஹாய் லிடியன் எப்படி இருக்கீங்க எப்படி இருக்கீங்க வணக்கம் ரொம்ப நல்லா இருக்கு நீங்க உட்கார்ந்துக்கலாம் நாங்கள் நான் வாங்கிக்கலாம் சோ இந்த நாள் எப்படி இருக்கு நீங்க ரொம்ப எதிர்பார்த்தீங்க உங்க சின்ன வயசு கனவா கூட இருக்கும் நினைக்கிறேன் சொல்லுங்க சோ நான் முத முதல்ல மியூசிக் ஆரம்பிச்சது வந்து ஆஸ் அ ட்ரம்மரா தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன் நான் ஃபுல் ஆன்சர் சொல்றதுக்கு முன்னாடி முதல்ல எல்லாருக்கும் வணக்கம் இங்க வந்து காலையில இங்க வந்து எல்லாம் பிரஸ் நண்பர்களுக்கும் இங்க வந்து எங்களை இன்டர்வியூ பண்ற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அண்ட் டு ஆன்சர் யுவர் கொஸ்டின் என்னோட கெரியர் நான் முத முதல்ல நான் ஒரு ட்ரம்மரா தான் ஆரம்பிச்சேன் ஸோ அந்த ட்ரம்ஸ் எப்போவுமே ஐ ஹேட் அ சாஃப்ட் கார்னர் மை ஹார்ட் ஆல்வேஸ்ன்னு சொல்லலாம் ஸோ இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட்கு மெயினாக ஏதாவது ஒன்று பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை ஸோ ஃபஸ்ட்டு மெட்ராஸ் பியானோ ஃபர்ஸ்ட் பண்ணலாம் நினச்சோம் ஏன்னா நான் இப்போதிக்கு ஃபுல் டைம் நான் பியானிஸ்ட் அந்த மாதிரி இருக்கிறதால ஆனால் டு பிகின் வித் என்னுடைய ஃபர்ஸ்ட் இன்ஸ்ட்ருமெண்ட் ட்ரம்ஸில் பண்ணிணா கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு டச்சிங்காக இருக்கும் அண்ட் ஒரு இது ஒரு புது இனிஷியேட்டிவாக இருக்கும் ஒன்று ஒன்று நினச்சி சென்னையில் இந்த மாதிரி இந்த மாதிரி முன்னாடி நடந்ததே இல்லை மோஸ்ட்லி சவுத் இந்தியா இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கவே மாட்டாங்க

அண்ட் இதில் வந்து ஆறு ட்ரம்மர் நான் சொன்ன மாதிரி அதில் யாருங்க ஃபர்ஸ்ட் இயர் ஒரு லெஜெண்டரி ட்ரம்மர் நாங்கள் இங்கே இருக்கிற ட்ரம்மர் எல்லாருமே ஹூ ஆல் வி லுக் அப் டுன்னு சொல்லலாம் ஸோ அவர் பேர் வந்து டே வெக்கல் உலகத்திலே வந்து ஒன் ஆஃப் த பெஸ்ட் ட்ரம்மர் அவர் அவர் அவரோட ஃபுட் ஸ்டெப்ஸ் தான் இங்கே இப்போ வாசிட்டு இருக்கிற மேக்சிமம் எல்லா ட்ரம்மரும் ஃபாலோ பண்ணுறோம் அண்ட் அவர் தான் எங்களுக்கு எல்லாருக்குமே இன்ஸ்பிரேஷன் ஸோ அவர் என்னோட க்ரொமேட்டிக் க்ரமேட்டிக்ன்ற ஆல்பம்ல ரெண்டு பாட்டு அவர் வாசிச்சிருக்காரு அண்ட் இப்போ நான் அடுத்தது செலஸ்டியல்ஸ்ன்னு ஒரு இண்டியன் ஃபியூஷன் ஆல்பம் நான் ஒன்று பண்ணிகிட்டு இருக்கேன் ஸோ அதுலேயும் ஒரு பாட்டு அவர் வாசிச்சிருக்காரு ஸோ நான் இந்த மாதிரி ஒரே ஒரு மெயில் தான் பண்ணேன் ஒரு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடி ஒரு மெயில் பண்ணேன் சார் இந்த மாதிரி நான் ஒரு சென்னையில் ஒரு இந்த மாதிரி ட்ரம் ஃபெஸ்ட்னு ஒன்று பண்ண த ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப பெருசாக அண்ட் இன்ஸ்ட்ரூமெண்டலிஸ்ட் அண்ட் ஆஸ்பைரிங் ட்ரம்மர்ஸ் மியூசிக் லவர்ஸ் மியூசிக் எந்தூசியாஸ்ட் அண்ட் ரிதம் லவர்ஸ்க்காக ஒரு ஃபெஸ்ட் பண்ண போகிறேன் அதுல நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைமா ஒரு ஒரு honor மாதிரி ஒரு பர்ஃபாமன்ஸ் பண்ணனும்னு கேட்டேன் உடனே அவர் இருந்து மெயில் வந்துச்சு கண்டிப்பா இட் வில் பி மை ஆனர் டு கம் அண்ட் பிளே இன் யோர் சிட்டி அண்ட் ஆல்சோ ஃபார் யூன்னு சொன்னாரு வெரி பிக் பிளெஸிங் அண்ட் ஆனர் ஃபார் மீன்னு சொல்லலாம் so அவர் சென்னை வரது நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அண்ட் and அண்ட் so, and அண்ட் மலேசியா சிங்கப்பூர்ல இருந்தெல்லாம் டிக்கெட் புக் பண்ணிட்டு இந்த ஷோக்கு வந்து பார்க்க ஆளுங்க வராங்க மிகச்சிறந்த சித்தார்த்த் நாகராஜன் அண்ட் என்னுடைய நண்பன் ஸ்டீவன் சாமியல் தேவசி அண்ட் ரொம்ப ஒரு அண்டர் அண்ட் அமேசிங் ஒரு ட்ரம்மர் பட் அன்பார்ச்சுலி அவருக்கு ரெகன் பேர் வந்து இலை ஸோ அவரும் இந்த இதுல அவர் வாசிக்கிறாரு ஸோ அவர் ஒன் ஆஃப் த அவர் இந்தியாலயே ஒன் ஆஃப் த பெஸ்ட் ட்ரெம்னு சொன்னால் ஆனால் பாவம் அந்த ரெக்கெட்னிஷன் இல்லாததால அவர் அவ்வளோவா வெளியில வரல ஸோ இந்த ஸ்டேஜ் அவருக்கு ஒரு பெரிய ஸ்டேஜா இருக்குன்னு நாங்கள் இடம் கண்டிப்பா ஒரு சாம்பிள் தான் அங்க என்ன பண்ண போறாங்கங்கிறது ஒரு சின்ன பிட் தான் இப்ப நமக்கா வாசிக்க போறாங்க ஹலோ சார் இதுல வந்து பெரிய பிஐபி ஏஆர் ரகுமான் இளையராஜா இதுபதி நாட்கள் எல்லாம் கூட்டிருக்கீங்களா எல்லோருக்குறாங்களா ஆமா ஆமா நாங்கள் எல்லாரையும் இன்வைட் பண்ணியிருக்கோம் அவங்களுக்கும் இந்த நியூஸ் எல்லாம் தெரியும் நான் அவங்களும் ஃப்ரீயா இருந்தால் நான் கண்டிப்பா இதுக்கு வந்து பாக்குறேன்னு சொல்லிருக்கேன் இது எவ்வளவு கட்டணம் சொல்லிக்கிறீங்க சார் சரி என்ட்ரி டிக்கெட் வந்து புக் மை ஷோ நிறுவனம் அங்க குடுத்திருக்கேன் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து ஆரம்பிச்சிக்கிறேன் அப் டுவரி அப் டூ செவன் தௌசண்ட் வரைக்கும் போட்டிருக்கோம் ஆமா சாமானியல்லாம் அப்போ வந்து பாக்க முடியதில்ல அவங்க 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 எல்லாருமே வந்து பாக்கலாம்

ஃபைவ் ஹண்ட்ரட் டிக்கெட்ஸ் தௌசண்ட் டிக்கெட்ஸ் அண்ட் அதிலிருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் ஏறுது கூட ஸோ நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு அவங்களுக்கும் வந்து பாக்குங்க சாரி இந்த அமௌண்ட் வேற எதுக்காவது யூஸ் பண்றோங்களா ஆமா நாங்க சேரிட்டிக்கு குடுக்கலான்னு இருக்கோம் நிறைய மியூசிக் ஸ்கூல்ஸ்க்கு கொடுக்கலாம்னு இருக்கோம் நிறைய பேர் மியூசிக் கத்துக்க ஆசைப்படுறாங்க ஸோ அவங்களுக்கு எல்லாம் டொனேட் பண்ணலாம்னு இருக்கும் ஸோ இந்த இடமா இதை விட பெரிய இடமா நேரஸ்டடியோருக்கு

first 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 year வந்து ஒரு இன்டர்நேஷனல் legend வந்து and அவர் footsteps follow பண்ற நாங்க எல்லாம் பார்த்து வளர்ந்த ஒரு youngsters மாதிரி பண்ணிடலாம் நாங்க பண்ணலாம்னு நினைச்சோம் and அடுத்த வருஷம் வரும்போது இந்தியன் ஆர்ட்டிஸ்ட் இப்போ சிவமணி சார் ஜாக்கிர் ஹுசைன் சார் இவங்க எல்லாம் வரும்போது என்ன கொஞ்சம் பெரிய வெந்திய மாதிரி போட்டு என்ன கொஞ்சம் பெரிய லெவல்ல இந்த வருஷத்துல ஏதா ஒரு குறைங்க இருந்தா கூட அடுத்த வருஷத்துல இவங்க எல்லாம் வரும்போது இன்னும் நல்லா பண்ணலாம்னு ஒரு ஐடியா இந்த ஷோக்காக எவ்வளோ நாள் ப்ராக்டிஸ் எடுத்திருக்கீங்க என்ன ப்ளான் பண்ணி வச்சிருக்கீங்களோட ஷெட்யூல் இந்த ஷோக்காக நான் நிறைய பயிற்சி பண்ணிகிட்ருக்கேன் அண்ட் எல்லா ட்ரம்மர்ஸும் நல்லா பயிற்சி பண்ணிட்டு இருக்காங்கன்னு நான் சொல்லுவேன் ஏன்னா டே மாதிரி ஒரு ஆள் வரும்போது இன்னொரு ஒரு நிறைய எலிமெண்ட்ஸ் கூட இருக்கு டே கூட சேர்ந்து அவர் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு அவர் தேர்ட்டி டூ டைம் கிராமி அவார்டு தான் டே வந்து ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸாக ட்ரம்மராக இருந்திருக்காரு அவரோட சிக்கோரியாவோட ஹிட்ஸ் எல்லாமே சேர்த்து பண்ற மாதிரி சிலது அண்ட் நிறைய சர்ப்ரைசிங் எலிமெண்ட்ஸ் இருக்கு நிறைய நிறைய ஆர்டிஸ்டும் வராங்க சில பேர் ரிவீல் பண்ண வேணாம்னு நான் நினைக்கிறேன் அண்ட் ஷோல வந்து நீங்க எல்லாம் உங்களுக்கு ஒரு இருக்கும் இது ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஷோவா இருக்கும் மீடியாக்கா அவங்க வரணும்னா வரல அதெல்லாம் நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் யார் வேணாலும் வரலாம் அவர் வந்து இஸ் an அமெரிக்கன் drummer சோ அவர் அமெரிக்கால இருந்து உங்களோட ஃபிலிம் அப்டேட் சொல்லுங்க என்னென்ன படத்துக்கு மியூசிக் பண்றீங்க என்ன இப்ப பண்ணிட்டு இருக்கீங்க கரண்ட் அப்டேஷன் இப்போ நானு எங்க அக்கா அமிர்தவர்ஷினி நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் ஒன்னு பண்ணிட்டு இருக்கோம் அது என்னன்னா திருக்குறள் அண்ட் ஆயிரம் சிங்கர்ஸ் வேர்ல்ட் வைடு கூட சேர்ந்து ஒரு கொலாப்ரேட் மாதிரி பண்ணி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளுக்கும் இசை வடிவத்தில் வி ஆர் கோயிங் டு ரிலீஸ் வெரி சூன் ஒரு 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 மூணு நாலு மாசத்துல அந்த வேலை முடிஞ்சிடும் இப்போ இந்த ட்ரம் ஃபெஸ்ட் சென்னை ட்ரம் ஃபெஸ்ட் பண்றதால அது இப்போ கொஞ்சம் ஸ்லோவா இருக்கு ஸோ இது முடிச்சதுக்கு அப்புறம் ஃபுல்லா இனிமேல திருக்குறள் இருக்கணும் அண்ட் சொல்லுங்க மீடியா பார்ட்னர் அதான் சொன்னல அதுக்கு நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அது யாரு கவர் பண்ணவும் அவங்க வந்து எடுத்துக்கலாம் ஆமா ஆமா ஸோ இப்போ இந்த திருக்குறள் ப்ராஜெக்ட் தான் இப்போ போயிட்டு இருக்கு

சோ அவங்க ஃபாதர் லிடியன் இவ்வளவு தூரம் வரதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் அவங்க ஃபாதர் சின்ன வயசுல இருந்தே பயிற்சி கொடுத்தாங்க அவங்க இந்த ஸ்டேஜ் வந்து பேசினா நல்லா இருக்கும் வருஷன் அவங்க மேடை கழிக்கலாம் வணக்கம் எல்லாருக்கும் எல்லாருக்கும் சிரம் தகுதி ஆமா ஏதாவது கேள்வி எதுனா இந்த ஷோ வந்து தம்பி வந்து ரொம்ப நாளா அத ட்ரம்ஸ்லயே வாசிட்டு இருக்கிறதால அவனுக்கு ட்ரம்ஸ் மேல எப்பயுமே ஒரு பெரிய ஒரு அன்பு இருக்கும் அவன் அவனுக்கு அவன் இந்த மாதிரி இந்த குரோமேட்டிக் கிரமேட்டிக் ஒரு ஆல்பம் பண்ணும்போது வேர்ல்ட்ஸ் நம்பர் ஒன் ட்ரம்மர் டேவ் வெக்கல் அவரை வந்து வாசிக்க வச்சிருந்தான் அவரு ரொம்ப அன்பா தம்பி கிட்ட ஒரு த்ரீ இயர்ஸா வந்துட்டு அவர் பழக்கம் இருந்துச்சு சோ தம்பி சொல்லிட்டு இருந்தாரு சரி நம்ம ஊர்ல வந்துட்டு இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்டுக்கு முக்கியமா அவங்களை வந்துட்டு முன்னாடி கொண்டு வர மாதிரி ஏதாவது ஒரு ஷோ நம்ம பண்ணி பண்ணணும் நிறைய பாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் நமக்கு இந்தியால எல்லாம் ஜாஸ்தியா இருக்கு சிங்கர் சிங்கர் சிங்கர்ஸ் இருந்தாதான் அது ஷோன்ற மாதிரி ஆகுது அப்படி இல்லாம இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட்கு வேல்யூ பண்ணணும் ஒரு பியானிஸ்ட் ட்ரம்மர்ஸ் இந்த மாதிரி கிட்டாரிஸ்ட் இந்த மாதிரி சக்சஸ்ஃபுல் பிளேயர்ஸ் இவங்க எல்லாம் வந்து முன்னாடி கொண்டு வரணும்னா நாம ஏதாவது ஒன்னு இனிஷியேட் பண்ணணும் எனக்கு அவ்வளவு காண்டாக்ட்ஸ் இருக்கு வேர்ல்டு ஃபுல்லா ஸோ ல சார் வந்து கண்டிப்பா வருவார் நம்ம கூப்பிட்டா ஃபர்ஸ்ட் டு பிகின் வித் நான் என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் ஆரம்பிச்சனோ என் கெரியர் அதாவது நான் ட்ரம்ஸ் தான் ஆரம்பிச்சேன் ரெண்டு வயசுல அப்போ அந்த மாதிரி ட்ரம்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் இனிஷியேட் பண்ணலாம்னா வெக்கலை வர வைக்கலாம் அப்படின்னு சொன்னான் ஆனா நாங்க ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் ஒன்னு பண்ணிக்கிட்டு இருக்கோம் திருக்குறள்னு தம்பி சொன்ன மாதிரி திருக்குறள் ஒரு ஒரு வருஷமா நாங்க வந்துட்டு வெளியே எங்கேயும் போகாம எந்த கமர்ஷியல் ஷோஸும் ஒத்துக்காம எந்த வெளிநாட்டுக்கும் போகாம வீட்லயே இருந்து இந்த திருக்குறளை வந்துட்டு முழுமையா முடிக்கணும்னு சொல்லிட்டு அது திருக்குறள் குரலோட சேர்த்து பொருளுக்கும் சேர்த்து டியூன் பண்ணி இது ஒரு ஒரு குரலும் ஒரு ஒரு பாட்டு மாதிரி கேக்கும் அது வந்துட்டு இதுக்கு முன்னாடி யாரும் பண்ணதில்லை என்ற பெருமையை விட ஆஹ் நாங்க அதை பண்ணி ஆகணும்ன்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட இந்த விஷயத்த ஆரம்பிச்சிருக்கோம் ஸோ அதை ரொம்ப ரொம்ப சீரியஸா அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்க ஆயிரம் சிங்கர்ஸை வச்சுட்டு எல்லா மியூசிக் டைரக்டர்ஸ் பிளேபேக் சிங்கர்ஸ் தமிழ் உச்சரிப்பு சரியா இருக்கிற இசை அறிவு இருக்கிற எல்லாருமே உலகம் ஃபுல்லா இருக்கிற எல்லாருமே பாட வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் பேரை பாட வைக்கிறோம் மிச்சம் முன்னூத்தி முப்பது நானும் பையனும் மகளும் பாடுறோம் சோ இப்படி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பண்ணும்போது அவன் ஆசைப்பட்டான் இப்படியே போயிட்டு இருக்கு நம்ம எதுவுமே ஒரு நல்லது இந்த வருஷம் எதுவும் செய்யல சரி யாருக்கும் தெரியாது நம்ம இருக்கிறது நம்ம ஒரு ரிதமுக்காக ஒரு ஃபெஸ்டிவல் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா இந்த சென்னை ட்ரம் பெஸ்ட் சொல்லிட்டு அதை ப்ராப்பரா ரெஜிஸ்டர் பண்ணி அந்த நேம் டைட்டில் இனி வருஷம் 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 இதை வந்துட்டு பண்ணிட்டு சென்னை ட்ரம் வாசிக்கிற வாசிக்கணும்ன்ற ஆர்வம் வந்து எல்லா ட்ரம்மஸ்க்கும் வரணும் சின்ன சின்ன பசங்க வந்து நானும் சென்னை ட்ரம் ஃபெஸ்ட்ல வாசிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கணும் அப்படிதான் உலகத்துல வந்து மியூசிக்கு வந்து ஜாஸ் ஃபெஸ்டிவல் இந்த மாதிரி வெஸ்டர்ன் கிளாசிக்கல் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே ஃபெஸ்டிவல் இருப்பாங்க நம்ம ஊர்ல இப்பதான் அது வந்துகிட்டு இருக்கு அதுவும் மும்பை மாதிரி ஏரியாங்க அத சிட்டில கல்கட்டா மாதிரி அங்கதான் இந்த மியூசிக் எல்லாம் ரொம்ப வரவேற்கிறாங்க இங்க சவுத் இந்தியால பெங்களூர் வரைக்கும் தான் அந்த விஷயங்கள்லாம் நடக்குது அதுக்கு கீழே யாரும் வந்துட்டு இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு ஆடியன்ஸ் வந்துட்டு ட்ரம்ஸா அப்படின்ற மாதிரி சாதாரணமா பாக்குறாங்க ஆனா அப்படி இல்லை இந்த நிகழ்ச்சியில வாசிக்கணும் இது யார் கியூரேட் பண்றது அது அப்படின்னா ஒரு லியனா அப்படி சொல்லிட்டு அப்படி ஒரு விஷயம் வந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு அழகா மியூசிக் வந்து டெவலப் ஆகணும் எவல்யூஷன் வரணும் அப்படின்றதுக்காக இந்த இந்த ஷோ வந்துட்டு நாங்க ஃபர்ஸ்ட் டைமா இனிஷியேட் பண்ணி நடத்துறோம் அதுக்கு டேவ் வக்கல் வர்றது வந்து எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம் ஏன்னா அவர் தம்பி சொன்ன மாதிரி டேவ் வைக்கல் உடைய ஃபுட் ஸ்டெப் பார்த்த நிறைய நினச்சிட்டு இருக்கிறாங்க நடத்தும் போது எவ்வளவு பெரிய பெருமை சென்னைக்கு இது இது பணத்துக்காகவோ ஒரு கமர்ஷியலுக்காகவோ ஒரு டிக்கெட் விற்கணுன்றதுக்காகவோ இது வந்துட்டு ஒரு இவங்க கிட்ட கொடுத்துட்டு பெருசா ஆக்கணும்ன்றதுக்காகவோ கிடையாது உண்மையா சொல்ல போனா எங்களுக்கு இதை மியூசிக்கை தவிர இதை எப்படி நடத்தணும்னு கூட தெரியாது பிப்ரவரி மாசம் ஆரம்பிச்சது ஹால புக் பண்ணோம் நாங்க ஆனா செப்டம்பர் முப்பதாம் தேதி கூட எங்களுக்கு என்ன பண்ணணும்னே தெரியாது டிக்கெட்டு வித்தா ப்ரோக்ராம் பண்ணலாம் பரவாயில்ல வீட்டில சேர்த்து வச்ச காசை வச்சுட்டு ஷோ பண்ணலாம்ன்றதுதான் இந்த அறிவியே இருந்திருக்கு எங்களுக்கு ஆனா எல்லாரும் இப்ப வெல் எல்லாம் முன்னாடி என்ன இப்படி பண்றீங்க எவ்வளவு பெரிய பட்ஜெட்டு என்ன நீங்க ஸ்பான்சரே வாங்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிலாம் கேக்குறாங்க ஸ்பான்சர் கிட்ட போயிட்டு நாங்க வந்து எப்படி பெக்கிங் பவுல்ஸ் எடுத்துக்கிட்டு போகணுமா அப்படின்ற நீங்க ஈவெண்ட் மேனேஜர்ஸ் கிட்ட கொடுங்க அப்படின்னு அவங்க பாத்துப்பாங்க அப்படின்னு அது கூட ஒரு மாதிரி போய் கையே மாதிரி ஒரு விஷயம் தானே மியூசிஷியன்ஸ்க்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு அப்படின்னு சொல்ல பையன் அதுக்கு மேல டாடி நீ எங்கேயும் போயி அவமானப்படாத அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல என்ன பண்றதுன்னு தெரியல இப்ப நீங்க கேட்கிற கேள்வி கூட இது எந்த மீடியா எடுக்க போகுதுன்னு சொல்றீங்க எங்களுக்கு பதில் சொல்ல கூட தெரியல இன்னும் யாரையாச்சும் அப்ரோச் பண்ணணுமானு தெரியல ஆஹ் ஒன்னும் புரியல எங்ககிட்ட இருக்கிற காசை வச்சுட்டு செய்ய முடியும் நிகழ்ச்சி எங்களுக்கு போக்கஸ் எல்லாமே அந்த மேடம் அந்த அழகா அந்த எல்லாரும் ஆறு பேரும் வாசிக்கணும் அது எல்லாரும் ரசிக்கணும் அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி தான் இப்போதைக்கு இருக்கு இது யார் எடுக்க போறா என்ன பண்ண போறா எதுவுமே தெரியாது இந்த நிகழ்ச்சி அழகா மட்டும் தெரியும் ஏன்னா நாங்க நம்புற மியூசிக் வந்து எங்க எங்களை மானத்தை காப்பாற்றும் அந்த நிகழ்ச்சி அழகா நடத்தும் எல்லாருடைய சப்போர்ட் இருக்கும் மோகன்லால் சார் அவரோட டி அண்ட் அதுக்கு நான் வந்து சாங்ஸ் மட்டும் நான் கம்போஸ் பண்ணுறேன் அண்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து மார்க்கிலியன்னு ஹாலிவுட்டில் இருந்து ஒருத்தர் பண்ணுறாரு ஸோ அந்த படத்தில் வேலை செய்ய எனக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ட் மேக்ஸிமம் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு அண்ட் ஃபஸ்ட் ஸ்க்ரீனிங் இப்போ கொஞ்சம் நாள் முன்னாடி இப்போ நடந்துருக்கு அண்ட் கூடிய சீக்கிரத்தில் அதுவும் ரிலீஸ் ஆகும் ஸோ அதில் மூணு சாங் மூணு சாங் ஒரு சாங் வந்து மோகன்லால் சரே பாடியிருக்காரு உங்கள் மலையாளத்தில் இது pan இந்தியா film ன்றதால அஞ்சு language ல சொன்னாங்க so hindi பாத்தீங்கன்னா ஷான் and பல்ராம் and உத்ரா உன்னிகிருஷ்ணன் அவங்க and தமிழ்ல தமிழ்ல மது பாலகிருஷ்ணன் so இவங்க எல்லாம் சில பேர் பாடியிருக்காங்க so அவருக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த படம் டூ தௌசண்ட் நைன்டீன்லயே ஆரம்பிச்சதுனால சோ அப்பதுல இருந்தே ஒர்க் அவரு குரோத்னு சொல்லலாம் சோ அதெல்லாம் பாத்துட்டுதான் இருக்காரு அவரும் சோ அவருக்கும் ரொம்ப சந்தோஷம் எனக்கும் அவர் எப்போல்லாம் மீட் பண்றதும் ரொம்ப பேசுவார் என் வீட்டுக்கு மூணு வாட்டி வந்திருக்காரு அண்ட் அவரும் ஒரு திருக்குறள் பாடி இருக்காரு ஸோ அதை ரிவீல் பண்ணலான்னு நான் நினைக்கிறேன் ஸோ அவர் அவர் பரோஸ்க்காக ஒரு பாட்டு பாட வந்தாரு அதுக்கப்புறமா இல்லை நான் திருக்குறள் பாட உங்கள் வீட்டுக்கு நான் இன்னொரு வாட்டி வரேன்னு வாலண்டியர் அவரே சொல்லி இன்னொரு வாட்டி வந்தார் ஒரு டூ த்ரீ டேஸ் கேப்ல ஸ்வீட் பர்சன் ஆமாம் அவரையும் இன்வைட் பண்ணியிருக்கோம் அண்ட் அவரும் ஃப்ரீயா இருந்தால் அவர் டெஃபினட் அவர் அவர் வரேங்களா ஆமாங்க thanks thank you thanks ramba nandri october 10